Smoking causes cancer. Smoking kills. புகைப்பிடித்தல் புற்றுநோயை உண்டாக்கும் மற்றும் உயிரை கொல்லும். Consumption of alcohol is injurious to health. மது அருந்துதல் உடல் நலத்திற்கு கேடு. Be safe, don't drink and drive. பாதுகாப்பாக இருப்பீர், மது அருந்திவிட்டு வாகனம் ஓட்டாதீர். நைஸாக இவர் தான் அந்த அந்த பங்கி நான் போய் ஆர்கனைஸ் பண்ணுறாப்புல. ஆல்ரெடி வந்து பார்த்தீங்கன்னா ரெடிமேட்டாக நாங்கள் வந்து ஸ்டஃப் எடுத்து வந்துருவோம். சிக்கன் இருக்கு பார்த்தீங்களா, அதை மார்னிங் என்ன பண்ணிட்டு அதுக்கு மசாலாவை மிக்ஸ் பண்ணிட்டு அது ஆமாம் பண்ணிட்டு அது கொஞ்சம் நல்லா அந்த மசாலா அப்சர்வ் ஆனதுக்கப்புறம் குக் பண்ணலான்னு சொல்லிட்டு செஃப் ஒரு ஆக்சுவலாக ஒரு செஃப் இது எங்கே வேலை பார்ப்பேன் கடலூர் கடலூரில் வேலை பார்த்து மாப்பிளா எங்கள் மாப்பிளா கடலூரில் வேலை பார்த்துட்டு இருக்காப்புல, செஃப்பாக இருக்காப்புல. ஸோ அவரை இதுக்குன்னு நாங்கள் அரேஞ்ச் பண்ணியிருக்கோம். அரேஞ்ச் பண்ணி அவரை என்ன பண்ணி குக் பண்ண வைக்க போகிறோம். இல்லை இப்போ ஸோ ஐடியா அவரோடது, ஐட்டம் எங்களோடது. கீப் வாட்சிங்.
எண்ணெய் இப்போ எண்ணெய் ஊற்ற போகிறோம். அது கோட் வின்னர்.
கோட் வின்னர்னு சொல்கிறாப்புல, தப்பாக நினச்சிக்காதீங்க. கோல்டு வின்னர் தான் மாப்பிள்ள, கோட் வின்னர்னு சொல்கிறாப்புல. இப்போ மணி எத்தனை? கரெக்டாக எட்டு பதினொன்று. மாப்பிள்ள பேய் இருக்கா மாப்பிள்ள?
ஆ பேயெல்லாம் இல்லைங்க.
எப்படி சொல்கிறீங்க? பார்த்துருக்கீங்க?
பேய் இருந்தாலும் வீட்டில் தான் இருக்குது, வேறு எங்கேயும் இல்லை. கல்யாணம் பண்ணால் வரும், அவ்வளோதான்.
ரைட்டு மாப்பிள்ள, உங்கள் ஒய்ஃபை பற்றி பேசுங்க மாப்பிள்ள.
எனக்கு கல்யாணமே ஆகலைங்க. ஏங்க இந்த பண்றீங்க?
அப்போ அன்னைக்கு பொண்டாட்டின்னு சொல்லிட்டு பேசிட்டு இருந்தீங்களே மெசேஜில்.
அது எக்ஸ் பொண்டாட்டி.
ஓ ஓகே. ஆக்சுவலாக இவர் என்னன்னா, இதுக்கு ஒரு ஒரு ஆறு மாதத்துக்கு முன்னாடி நாங்கள்
இந்த லைஃப்லாம் இதெல்லாம் அதெல்லாம் சொல்லக்கூடாது.
ஆ ஆ சொல்லுங்க மாப்பிள்ள.
என்ன சொல்லணும்? ஃபஸ்ட் எண்ணெய் எப்படிங்க அதை பார்த்துங்க, காயணும்.
யோ சொல்லியா, குடிப்பழக்கம் உடம்பிற்கும் உடலுக்கும் கேடுன்னு சொல்லுவாங்கல்ல.
என்ன சொல்லணும்? குடி பழக்கமா?
ஆ
குடி குடியே கிடக்கும்.
ஆ
குடிச்சா குடும்பம், நம்ம போய் குடும்பத்தை தான் கெடுப்போம், வேற எதுவும் இல்லை.
Yeah, boy.
மாப்பிள்ள என்ன பிடிச்சதுக்கு என்ன வெந்ததுக்கு அப்புறம் தான் அதை போடணும், கரெக்டுங்களா?
ஆ சொல்லுங்க. எண்ணெய் வெந்தது கூட இல்லை, எண்ணெய் காஞ்சது தான் போடணும்.
ஆ ஓகே மாப்பிள்ள. என்ன காஞ்சதுக்கு அப்புறம் தான் போடுவீங்களா?
வேற எதுவும். ஆமாம்,
காஞ்சிச்சுன்னா சட்டி சட்டியில் என்ன இருக்காதா மாப்பிள்ள?
ஓ, நீங்கள் அப்படி சொல்கிறீங்களா?
ஆ
என்ன காஞ்சாதான் போட முடியும். எல்லாம் கை விட்டு பாருங்க தெரியும்.
நீங்கள் கையெல்லாம் விட முடியாது, நீங்கள் போடுங்க மாப்பிள்ள. உங்களோட பட்டன்லாம் வெளியே தெரியுது பாருங்க, உள்ள சிக்ஸ் சிக்ஸ் பேக் வெளியே தெரியுது மாப்பிள்ள.
அது அப்படி தான் இருக்கும். ஆமாம், குடித்தா அப்படி தான் வரும்.
சரி, இப்போ சிக்கனை போட போறீங்க. அந்த சிக்கனை போய் சொல்லுங்க மாப்பிள்ள, எப்படி ப்ரிஃபர் பண்ணீங்க அதை?
மசாலா தான், தயிர், கரம் மசாலா, சிக்கன் மசாலா, நம்ம போடுற எல்லாமே ஓன் யூஸ் தான்.
ஓகே. ஆ ம் ஓகே ஓகே. அது எதுக்கு எவ்வளோ மணி நேரம் அது ஊற வச்சிங்க மாப்பிள்ள?
நாலு மணிக்கு போட்டோம்.
ஆ
மணி எத்தனை?
எட்டு மணி, ஆறு நாலு மணி நேரம் ஆகுச்சு.
எட்டு. நாலு மணி நேரமாக ஊறி இருக்கு.
ஓகே மாப்பிள்ள, ஓகே மாப்பிள்ள.
நல்லா எல்லாமே இறங்கியிருக்கும்.
போட போறீங்களா?
போகிற போகிற பார்த்துங்க. லெக்கு, அதுவும் லெக்கு மெதுவாக வைக்கணும்.
ஓகே மாப்பிள்ள, போடுங்க.
புரியுதா?
சூப்பர் மாப்பிள்ள. ஹொய் ஹொய்யா.
பொடி பயிர் உள்ள உள்ள போயிருங்க. வாரி ஒரு முட்டை வருது பாருங்க. இந்த முட்டையெல்லாம் எடுக்கணும். அதுதான் ஸ்பெஷலு. மூட்டை முடியும். உங்களுக்கு என்ன தெரியும்? கேம்ப் தனியாக எரியுது. இதை பயன்படுத்துதா முடிஞ்சே இருக்கும். இன்னொரு மங்கு எடுத்து வந்துருக்காங்க.
Hello, it's me Vanu. அந்த வீடியோட கண்டினியூவேஷன். இப்போ எனக்கு ஒரு ஒரு கண்டென்ட் தோணுச்சுங்க. என்னன்னு கேட்டிங்கன்னா, ஒரு ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி கிரிஞ்சு கவிதைகள்னு சொல்லிட்டு ஒரு வீடியோ போஸ்ட் பண்ணியிருந்தேன். அப்பயே அது பண்ணணுன்ற ஒரு ஐடியா இருந்தது. பட் ஆனால் அதை கண்டினியூ பண்ணல. ஏன்னா நமக்கு யதார்த்தமான உங்ககிட்ட தான் அந்த இன்டர்வியூ பண்ணணும், கிடைக்கிறவங்கள்ட்ட பண்ண முடியாது. ஸோ அந்த மாதிரி இந்த எபிசோடில் வந்து ஒரு முக்கியமான ஒருத்தரை நான் உங்களுக்கு இன்ட்ரடியூஸ் பண்ண போகிறேன். அவரை கண்டிப்பாக உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். என்ன ஒரு சர்க்கிள்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அந்த சர்க்கிளுக்குள்ள ஒரு சில கனெக்டிவிட்டி எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப நெருக்கமாக இருக்கும். எப்படின்னா நம்ம என்ன பேசினாலும் அவங்க அக்செப்ட் பண்ணிப்பாங்க, அவங்க பேசுறது நமக்கு அக்செப்ட் இல்லைங்க சிங்க் ஆகும். ஸோ அந்த மாதிரி ஒருத்தர் தான் அந்த வீடியோவில் நான் உங்களுக்கு இன்ட்ரோ கொடுக்க போகிறேன். அவர் பேர் வந்து ஹரி.
பாப்பீங்க.
இப்போ இந்த விளாக்ல வந்து பார்த்தீங்கன்னா கிரிஞ்சு கவிதைகள், அப்புறம் வந்து காரிய காதுன்னு சொல்லிட்டு சில விஷயத்தை நாங்கள் டிஸ்கஸ் பண்ண போகிறோம்.
அவர் உங்களுக்கு நல்லாவே
டிஸ்கஸ் பண்ணுறதுக்கு ரெண்டு மூணு கெஸ்ட் வந்திருக்காங்க. அந்த கெஸ்ட் நான் உங்களுக்கு இன்ட்ரடியூஸ் பண்ணுறேன். முதல் கெஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா காமிக்கிறேன். முதல் கெஸ்ட் வந்து மிஸ்டர் ஜேம்சன். இவர் தான் ஜேம்சன், சரிங்களா? இவர் வந்து பார்த்தீங்கன்னா Irish whisky. So we use to drink before. ரொம்ப நாளுக்கு அப்புறம் வந்து ஐரிஷ் விஸ்கி ட்ரை பண்ணலான்னு ஃப்ரெண்டு சொன்னாப்புல. ஸோ விஸ்கியோட சேர்த்து அவரோட அவரோட ஃப்ரெண்டு ஒருத்தரை இன்வைட் பண்ணியிருக்கோம். அவர் யாருன்னு கேட்டிங்கன்னா மங்கி ஷோல்டர். இங்கே பாருங்க. இதை குடிச்சவங்களுக்கு தெரியும் இந்த ட்ரிங்கை பற்றி. இதை லைட்டாக குடிச்சோம்னா நல்லா இருக்குங்க. ரொம்ப குடிச்சிட்டோம்னா இந்த மற்ற கெஸ்ட்லாம் நாங்கள் வந்து கேப் புக் பண்ணி கூட்டிகிட்டு தான் போகணும். ஏன்னா ரொம்ப ஹார்டாக இருக்கும். பட் இந்த ஒன்று வந்து ஹார்டாக இருக்காது, இதை நம்ம ராவாவே குடிக்கலாம். ஸோ இந்த கெஸ்ட்டை வச்சுக்கிட்டு தான் இந்த வீடியோவை நாங்கள் கிரியேட் பண்ண போகிறோம். ஸோ பை the வே உங்ககிட்ட இப்போ ஹரி பேசுவாப்புல. So stay tuned and keep வாட்சிங். யா வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டார்ட் வித் கவிதைகள். ஹரி, ஒரு அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி ஏதாச்சும் ஒரு கவிதை எழுதிருப்பல கிரிஞ்சா, அந்த மாதிரி எதுவும் கவிதை இருக்கா?
ம். அதாவது சின்ன வயசுல நம்ம எல்லாம் எழுதுவோம் ஸ்டார்டிங்ல அந்த மாதிரி.
ம் ம்
ஆக்சுவலாக அது எல்லாருமே எழுதியிருப்போம். நானும் ஒன்று எழுதினேன். அது என்னவோ தெரில, கடைசியில் நான் ஃபஸ்ட்டு எப்படி கவிதை எழுதுனோ அதே மாதிரி தான் என் லைஃப்பும் முடிஞ்சுச்சு.
ஆ ஏமா கேட்டேன்.
அது இப்போ நான் உங்கள் எல்லாருக்கும் சொல்ல போகிறேன், தெளிவாக கேட்டுங்க.
ம்
இயற்கையில் பல அதிசயங்கள் உண்டு. எப்படி? இயற்கையில் பல அதிசயங்கள் உண்டு, அதில் நீயும் ஒன்று என்று உன்னை நாடி வந்தேன் அன்று, தாடி வைத்த தேவதாசானேன் என்று எழுதினேன்.
ஓகே. தாடியை காணோம்.
தாடி வைக்க முடியல கடைசியில. தாடி வைக்க முடியலனாலும் தாடி வைக்கிற நிலைமைக்கு போயிட்டேன். அதை பத்தி நான் அப்புறமா சொல்றேன்.
இப்ப அந்த கவிதை கிரிஞ்சியா இருக்குன்னு நினைக்கிறியா?
ஆக்சுவலாக அதை நான் ஃபர்ஸ்ட் டைம் எழுதுனது. அது கிரிஞ்சா இருந்துச்சா என்னன்னு தெரில. முத முத நான் யோசிச்சு சொந்தமா நான் எழுதின கவிதை அதுதான். நம்ம எல்லாருமே சொல்லுவோம்ல, ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் நம்ம நினைக்கிறது வந்து மறக்கவே மறக்காது அப்படின்னு. அந்த மாதிரி கிட்டத்தட்ட நான் ஒரு நான் தேர்ட் ஸ்டாண்டர்ட் படிக்கிற எழுதின கவிதை இது.
டெஃபினெட்லி. ம்.
இப்போ வரைக்கும் எனக்கு இது மைண்ட்ல இருக்கு.
ஆ
அது இன்னைக்கும் நான் வந்து அப்படியே சொல்லுறேன் சொல்றேன் அப்படின்னு நினைக்கிறப்ப சந்தோஷமாவும் இருக்கு. பரவாயில்லையே, நமக்கு அது மறக்காம இருக்கே அப்படின்னு.
கத்துணும். கிரிஞ்ச் கவிதை வந்து என்னைய கேட்டா ஒரு காதலின் தொடக்கம்னு சொல்லுவாங்கல்ல, கவிதை வந்து காதலிக்க தான் வரும்னு சொல்லுவாங்க. ஆக்சுவலா நான் அது அதுக்கு நான் முரண் அகைன்ஸ்டா தான் இருக்கேன் டைரி. எப்படி கேட்டா எல்லாம் சொல்லுவாங்க கா காதலிச்சா தான் கவிதை வரும்னு சொல்லிட்டு. ஆக்சுவலா அது கிடையாது. நமக்கு ஒரு விஷயம் பிடிச்சிருக்கு, பிடிச்சி அது இது போடுங்க போடுங்க பிடிச்சிருக்குன்றப்போ அந்த விஷயத்த நம்ம வர்ணிக்கிறோம்ல, அது வந்து டிஃபால்ட்டா எல்லாத்துக்குமே இருக்கும்.
ஏய், சோடா ஏறாம. ஏய், சோடா ஏறாங்க. சோடா நம்ம வெளியில
ஸோ நம்ம மனித ஜென்மத்தில் மட்டும் தான் கவிதை இருக்குமான்னு கேட்டால் கிடையாது. எல்லா அனிமல்ஸ் கூட இருக்கலாம், அவங்க லாங்குவேஜ்ல பேசுவோம், மேபி இருக்கலாம்ல.
Stop it.
கண்டிப்பா.
நவுத்துவ
நான் கூட நிறையா கவி கிரிஞ்ச் கவிதை எழுதியிருக்கேன். என்ன மாப்பிள நான் நினைக்கிறேன்.
நவுத்துங்க அதை. அவங்க நீங்க வெளியே மெயினாக வச்சுருக்கீங்க.
ஆக்சுவலாக வானு வந்து ஒரு நல்ல ரைட்டர். கவிதையெல்லாம் வந்து வேற லெவலில் எழுதுவாப்புல. அவரோட கவிதையெல்லாம் பார்த்து நானே மிரண்டு போயிருக்கேன்.
ஆ
ஒரு கவிதையில வந்து அதாவது லோன் வாங்கி கஷ்டப்படுறப்ப நம்ம எப்படி இருப்போம்னு அவர் ஒரு கவிதை எழுதியிருப்பாரு.
அந்த கவிதை எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
அதுல வந்து கோமாதா மூத்திரமும் கோபால உத்திரமும் காசு அப்படின்னு எழுதியிருப்பாப்புல.
ஆ.
அந்த லைன்லாம் படிக்கிறப்ப ரொம்பவே நல்லா இருந்துச்சு.
இல்லை அதில்
இன்னைக்கு வந்து அவர்கிட்ட ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் அவர் எழுதின கிரீஷ் கவிதை பத்தி சொல்ல போறாரு. சொல்லுங்க அவனை, இப்ப நீங்க சொல்லுங்க.
ஆல்ரெடி ஒரு வீடியோவில் அந்த கவிதையை பற்றி பேசியிருப்பேன். அப்போ நான் ஆக்சுவலாக காதலிக்கல, ஏன் அப்போ எழுதுனேன்னு எனக்கே தெரியல. எதுகை மோனைங்கிற விஷயம் வந்து எனக்கு தெரிஞ்சுக்கணும்னு ரொம்ப ஆசை. ரொம்ப அழகான விஷயம் எதுகை மோனை. அப்படி யோசிக்கும் போது காதல்ங்கிறப்போ எல்லாமே காதல் காவல ஸ்டார்ட் ஆகுது, கண்கள். ஸோ இதை வச்சு எதெல்லாம் சொல்லிட்டு அப்போ எழுதுனேன். காதல் என்பது கண்கள், அதை கலங்க வைப்பது பெண்கள், என் முன்னே வருவது எண்கள், எழுத வைப்பது என் நங்கள். அதோட முடிக்கல, அதுக்கப்புறம் ரெண்டு லைன் வச்சிருப்பேன் பாருங்க. அதுதான் அந்த கவிதையை ஒரு கம்ப்ளீட் கிரிஞ்சா மாத்துறது. நீ காதல் ரோஜா, நான் காதல் ராஜா.
அருமை அருமை.
அதான் ஹைலைட்டு. மொத்தத்தையும் கொண்டாந்து அங்க வச்சிருக்காப்ல அப்படிங்கிற மாதிரி அழகா முடிச்சிருக்காரு அந்த கவிதைய.
ஆமா, அந்த கவிதையில ஒரு சில பியூட்டிஃபுல் இருக்கு. ஏன்னா நம்ம பெண்களை வர்ணிக்கும் பொழுது நான் ரெண்டு மூணு விஷயத்தை வச்சு வர்ணிப்பேன். ஏன்னா ரொம்ப சாஃப்டா இருப்பாங்க. ஸோ அதனால இப்போ ஃப்ளவர்ஸ் வந்து நான் எப்பயுமே பெண்கள் கூட வைப்பேன். ஃப்ளவர்ஸ் எந்த பூ சொன்னாலும் அது மேல் பூவா ஃபீமேல் பூவாலாம் கிடையாதுங்க. எல்லா பூவுமே ஃபீமேல் பூவா தான் இருக்க வாய்ப்பு இருக்கு, வாய்ப்பு இருக்குல்ல. ஏன்னா அது ரொம்ப சாஃப்டான விஷயம் இல்லை. ஸோ பெண்கள் எல்லாமே சாஃப்டானவங்க, மன ரீதியா சாஃப்டானவங்க கிடையாது. அவங்க பார்க்கறதுக்கு சாஃப்டா இருப்பாங்க, மன ரீதியா வந்து அவங்க ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு ஒரு விஷயம்.
சிங்க பெண்ணே பெண்ணு போட்டு விட்டுறணும் இடையில அப்படி
சிங்கப்பெண்ணே சீரியஸ். பார்த்து. ரைட். ஸோ கிரிஞ்ச் கவிதைகள் அப்படி ஸ்டார்ட் பண்ணி நம்ம வந்து காதலுக்குள்ள போவோம். செகண்ட் ரவுண்ட் வந்து காதல், காதலும் கடந்து போகும்.
ஆமா
ஸோ இந்த பேருக்கே ஒரு பேரை வச்சே கண்டுபிடிச்சிருப்பீங்க, இது கொஞ்சம் ஒரு மாதிரி கோளாறாக தான் இருக்குன்ட்டு. ஸோ காதலும் கடந்து போகுங்கிற விஷயத்த வந்து குடிச்சிட்டு பேசக்கூடாது, பட் குடிச்சிட்டு பேசினாலும் நல்லா இன்ட்ரெஸ்டாக இருக்கும். So start it Banu. So நானே ஸ்டார்ட் பண்ணுறேன். என்னைய பற்றின ஒரு விஷயம் என்னன்னா, என்னைய பற்றின சீக்ரெட்ஸ், எனக்கு சீக்ரெட்ஸ்னு ஒன்றுமே இருக்காது. எது பண்ணாலும் வாமிட் எடுத்துருவேன், ஓவராக ட்ரிங்க் பண்ண அப்படி எடுப்பாங்களோ அந்த மாதிரி.
இல்ல அப்படிதான் சொல்லுவான், நிறைய இருக்கும்.
ஸோ காதல் இருக்கு. ஸோ காதலுங்கிற விஷயமே எனக்கு வந்து ரொம்ப லேட்டர் தான். எப்போ தெரியுமா, எம்பிஏ முடிச்சுட்டு ஒர்க்குக்கு போகிறப்ப தான் எனக்கு காதல்ன்றது என்னங்கிற விஷயமே எனக்கு ரியலைஸ் பண்ணேன். லைக் ஸோ அதை பற்றி தான் இப்போ நம்ம டிஸ்கஸ் பண்ணோம். ஸோ ஃபைன். ஸோ ஸ்டோரியை வந்து இங்கேருந்து தொடங்குவோம். சொன்ன மாதிரி லவ்லாம் இருந்துச்சு, கன்ஃபார்மாக அது லவ் தான், நான் எனக்கு தெரியும். எனக்கு ஃபர்ஸ்ட் விஷயம் அது லவ்னு எப்படி நான் முடிவு பண்ணேன்னா, ஒரு கன்சிஸ்டன்சி மிஸ் ஆகுறப்போ
நீ பண்ணது லவ் தானே எனக்கும் தெரியும்.
கரெக்டு.
அந்த கதையை ஃபர்ஸ்ட்.
Okay
ஆக்சுவலா நண்பனோட கதை வந்து வல்லவன் படத்தோட கொஞ்சம் ரிலேட் ஆகுது. அதை வந்து நீங்க தெரிஞ்சுக்கணும். ஃபுல் ஸ்டோரி சொல்லவே மாட்டான், அப்படியே மழுப்பிட்டே இருப்பான். இவன் வந்து எதனால அந்த பொண்ணை லவ் பண்ணான், எப்படி இவன் லவ் போனுச்சு, அது எங்க போய் முடிஞ்சுது அப்படிங்கறத எனக்கு சொல்றேன். உனக்கு வந்து ஒரு ரெண்டு நிமிஷம் ரெண்டு நிமிஷம் வந்து டைம் நான் அதுக்காக சொல்ல போறேன்.
கடைசியில வந்து பிரேக்கப்டான்னு சொல்லுவாப்புல.
okay let me try. சொன்ன மாதிரிட்டு அந்த கன்சிஸ்டன்சி கொஞ்சம் இல்லாமல் ஒரு ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் பேசாமல் இருந்தாலும் ஒரு மாதிரி ஒரு ஃபீல் இருக்கும். அது என்னமோ பாட்டு, வருஷங்கள் ஒவ்வொன்றும் நிமிஷங்களாகும், நீ என்னை சென்றாலே நிமிஷங்கள் ஒவ்வொன்றும் வருஷங்களாகும்.
இந்த சினாரியோல வந்து ஒரு நிமிஷங்களாகும் நீ என்னை நீங்கி சென்றாலே ஒவ்வொன்றும் வருஷங்களாகும்.
Yes, it seems to be no like அந்த ஃபைவ் மினிட்ஸ் எனக்கு வந்து ரொம்ப தூரமாக தெரிஞ்சது. ஸோ இது எனக்கு இப்போ கிரிஞ்சாக தான் இருக்குது. ஸோ நாங்கள் சொன்ன மாதிரி கிரிஞ்ச் காதல்னே வச்சுக்கோங்க, what ever. So அப்போ தான் நான் ரியலைஸ் பண்ணேன் it's me, அது கண்டிப்பாக லவ்வாக தான் இருக்குன்ட்டு. ஸோ நான் எப்போ லவ் பண்ண ஆரம்பிச்சேனோ அப்போலேருந்து பார்த்தீங்கன்னா நண்பரையும் தூங்க விடலை, அந்த பொண்ணையும் தூங்க விடலை.
டயத்துக்கு தூங்க மாட்டார், டயத்துக்கு சாப்பிட மாட்டார், பல்லு விளக்க மாட்டார், சார் நல்லா குளிக்கல, சார் நல்லா பல்லு விளக்கலைங்கிற மாதிரி அவர் வந்து எதையுமே ப்ராப்பரா பண்ண மாட்டார். ஆனா உண்மையிலே அந்த பொண்ணை வந்து ரொம்ப லவ் பண்ணா எனக்கு தெரியும். அந்த பொண்ணு வந்து வேணாம்னு சொன்னதுக்கு அப்புறமும் அவன் ரொம்ப ஃபீல் பண்ணான், அதுவும் எனக்கு தெரியும். அதுக்கப்புறம் நம்ம பல பொண்ணுங்களை கரெக்ட் பண்ணி அது வேற மாதிரி எச்சில் பரிமாற்றங்கள்லாம் நடந்துச்சு.
ஐயோ
எச்சில் பரிமாற்றம் அந்த வார்த்தை நோட் பண்ணீங்க, அப்ப அடிக்கடி சொல்லுவான்.
ஐயோ
இதெல்லாம் நடந்துச்சு. பட் அது நமக்கு வேண்டாம். இப்போ நம்ம கிரிஞ்ச் லவ் பத்தி மட்டும் சொல்லுவோம். ஓகேவா நண்பா? உன் லவ் எங்கே போய் முடிஞ்சுன்னு மட்டும் சொல்லு.
சாரிங்க, எச்சில் பரிமாற்றம்ன்ற வேற கண்டுபிடிச்சது நான் தான். அதை நான் அப்புறம் சொல்றேன். நம்ம நண்பரோட ஸ்டோரிக்கு இடையில அதை ஆட் பண்ணலாம். ஸோ அந்த ஸ்டோரி நல்லா தான் போயிட்டு இருந்தது. ஸோ ஒரு ஃப்ளோ இருந்தது. அந்த பொண்ணுக்கு பிடிச்சிட்டா பிடிக்கலங்கிறது தெரியல. பட் இந்த ட்ரைன்னு ஒரு சொல்லுவாங்கல்ல, ஹரி உண்மையிலே ஒரு விஷயம் ஹரி, நம்ம லவ் பண்ற பொண்ணை வந்து நம்ம அவங்க நம்ம லவ் பண்றவங்கள ஹாப்பி நீங்க முடியறதுக்கு நம்ம என்ன ட்ரை பண்றோம்னு ஒன்று இருக்குல்ல. நான் முடிஞ்ச அளவுக்கு ட்ரை பண்ணேன். ஏன்னா அந்த பொண்ணு சைட்லேருந்து கிளியரான ஸ்டேட்மெண்ட் எனக்கு கிடைக்கல. அந்த பொண்ணு என்னை லவ் பண்றான்னு சொல்லிட்டு அவ டிடன்ட் ஈவன் கன்ஃபஸ், அவ லவ் பண்ணல. ஸோ அதனால கன்ஃபஸ் பண்ணல. I never gonna blame blame her சொல்லிட்டு பட் இருந்தாலும் நான் வந்து இதான் காரணம்னு சொல்லுவாங்க.
சொல்லிட்டு
பட் இந்த ஸ்டோரியில வந்து அதெல்லாம் கிடையாதுங்க. வேற ஒரு விஷயத்தை தான் நான் ப்ளேம் பண்ண போறேன்.
ஒன்றும் இல்லைங்க.
அதை கடைசியா சொல்லுவோம்டா, இப்ப சொல்லக்கூடாது. அதுக்கு தான் ஆள் செட் பண்ணி பாட்டு படத்தை கூட்டு வந்துருக்கோம். ஏதோ ரெண்டே சுச்சுவேஷன் நாங்க போட்டு விடுவோம்.
ஓகே,
ஸோ அவங்கள ப்ளேம் பண்ணக்கூடாது. அந்த சுச்சு அந்த விஷயத்தை நான் ப்ளேம் பண்றேன். ஸோ இப்போ எதுக்காண்டினா லைக்
ஆக்சுவலி அந்த பொண்ணு மிஸ் பண்ணிருச்சு. என் நண்பன் வந்து ரொம்ப ரொம்ப நல்லவன். இங்க பாருங்க, லண்டன்ல இருந்து ரெண்டு வருஷம் கழிச்சு வந்துருக்காங்க. எங்களுக்கான மங்கி சோட்டு சரக்கெல்லாம் வாங்கிட்டு அங்கேருந்து எங்களுக்காக வந்திருக்கான்.
இன்னொரு சரக்கையும் காட்டுங்க.
அந்த பொண்ணு வந்து அவனை மிஸ் பண்ணிருச்சு.
நான் இதுக்கு அதுக்கு என்ன
உனக்கு தெரியாது நண்பா, தெரிய மாட்டேங்குது. சரி விடுங்க, அந்த பொண்ணுக்கு வச்சது அவ்வளவுதான்.
ஓகே that's all right. அப்படிலாம் கிடையாதுங்க.
பையன் நண்பனுக்கு பொண்ணு பார்த்துட்டு இருக்காங்க. நல்ல பொண்ணா இருந்தா அங்க தூக்கி
கம்பைன்ல.
இல்லைங்க, இந்த இதுக்கு நானே முடிச்சுக்கிறேன். பொண்ணு பார்த்தாச்சு. So I come with a good news anyway. இடையில சொல்கிறேன் பாருங்களேன். போயிட்டு இருந்துச்சு. நான் அவங்க அப்பா அம்மா கிட்ட பேசி கன்வின்ஸ் பண்ணி அவங்க நோ சொல்லிட்டாங்கன்னா அட்லீஸ்ட் நான் ட்ரை பண்ணேங்கிற ஒரு ஹோப்பில் நான் கிவ் அப் பண்ணிடுவேன்னு சொல்லிட்டு கன்வின்ஸ் பண்ணி பார்த்தேன். பட் என்னோட அன்ஃபார்ச்சுனேட் லைக் அது கூட அக்செப்ட் பண்ணிக்கல. Maybe all because of the situation between us.
ஒரு பொண்ணு இவன் லவ் பண்றத ஒத்துக்கலங்கிறத ஒரு மணி நேரம் பேசியிருக்கு. தெரிஞ்சுங்க, இதான் அந்த மங்கி ஷோட்டு சரக்கோட மகிமை.
ஐயோ
மேபி நாளைக்கு நீங்களும் ட்ரை பண்ணுங்க, நல்லா இருக்கும். ஒரு ரவுண்டு தான் அடிச்சிருக்கான், ஒரு மணி நேரம் பேசியிருக்கேன்.
ஓகே, நான் ஃபைனான்சியல் ரிஸ்க் இல்லடா ஹரி.
பெஸ்ட்டு. அதாவது எப்படின்னா, இந்த சரக்குக்காக நாங்கள் ஒரு மூணு வருஷமா வெயிட் பண்ணியிருக்கோம் சொல்ல போனா.
ஃபோன் ஆஃப் ஆயிடுச்சா? இந்தா
நான் கிடையாதுங்க, நான்
இதுக்கு முன்னாடி ஆமா ஆமா ஆமா
ஃபோன்
அங்க குடிச்சிட்டு தான்
இவன்
ஆஃப் ஆயிடுச்சு.
இருந்தேன்.
இங்கே அடிச்சிட்டான், அது வேற விஷயம். இதுக்கு முன்னாடி நாங்கள் ஹெனிசி ட்ரை பண்ணி, இப்போ ஜேமிசன் ட்ரை பண்ணி, இப்போ அடுத்து வந்து நாங்கள் மங்கி ஷோல்டர் வந்திருக்கோம். எங்களோட ஃப்ரெண்ட்ஸ் ஆஃப் சர்க்கிள் பார்த்தீங்கன்னா, நம்ம ஒரு இடத்துக்கு போயிட்டோம், நம்ம பெருசாக வந்துட்டோம் போயிட்டோம் அப்படிலாம் எதுவுமே இருக்காது. இவன் எப்போ போயிட்டு வந்தாலும் இவன் இப்படி தான் இருப்பான், நாங்கள் இங்கே எப்படி இருந்தாலும் இப்படி தான் இருப்போம். கடைசி வரைக்கும் இப்படி தான் போயிட்டு இருக்கோம். அந்த ஃப்ரெண்ட்ஸ் ஜோன் மாறவே மாறாதுல்ல, அந்த மாதிரி தான் இருப்போம்.
ஆனா இன்னொரு விஷயம் டாடி நோட் பண்ணியா, நம்மளோட சர்க்கிள் எல்லாருமே they're in a good position I think so. என்னோட சர்க்கிளில் வந்து பார்த்தீங்கன்னா அவங்கவுங்களோட ப்ரொஃபஷன் ஒன்று இருக்குல்ல, அது அவங்க அவங்க பார்ப்பாங்க. யாருமே டிஸ்டர்ப் பண்ண மாட்டாங்க. இப்போ நாங்கள் குடிக்கிற விஷயம் நாங்கள் அஃபிஷியலாக வீடியோ எடுத்து யூடியூப்ல போடுவோம், அப்பா அம்மா கூட சென்ட் பண்ணுவோம். ஏன்னா அவங்க எங்கள் மேலே வச்சுக்க ட்ரஸ்ட் வந்து பெரிய விஷயம் இல்லடா ஹரி.
ஆமா,
ஸோ குடிக்கலாம் குடிக்கலாம்னு சொல்லிட்டு அப்படி கிடையாது. ட்ரிங்க் ரெஸ்பான்சிபிலின்னு சொல்லுவாங்கல்ல, we had a drink responsibly. எங்களுக்கு கமிட்மெண்ட்ஸ்.
நண்பன் நல்லா இங்கிலீஷ் பேசுவான். ரெஸ்பான்சிபிலிட்டி அப்படிங்கிறத விட இப்போ சரக்கு அடிச்சானா ரெஸ்பான்சிபிலிட்டிமா, அது மட்டும் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. சொல்ல போனா நீங்க சர்க்கிள்லயே நல்லா இங்கிலீஷ் பேசுறாங்க மட்டும்தான்.
That's enough. So நான் ஓகே சுமி சுமித்ரா பத்தி பேச போறோம். ஸோ என்னோட ஸ்டோரி இங்கிட்டு இருக்கட்டும்.
யாரா அது சுமித்ரா?
ஏய் உன்னோட கேர்ள் ஃப்ரெண்டா?
கிடையாது. நீ பேரை கண்டுபிடிச்சதுக்கு அப்புறம் தான் இவன் பேரை
எனக்கு தெரியாம
ஓகே, அதுக்கு முன்னாடி ஒரு க்ளூங்க.
எப்ப கரெக்டா சொல்றானோ அப்பதான்.
இப்போ இவன் வந்து அவனோட கேர்ள் ஃப்ரெண்டுக்கு ஒரு பாட்டு டெடிகேட் பண்றானா, எந்த பாட்டுன்னு சொல்லுவான். அந்த பாட்டை எங்களோட ப்ரொஃபஷனலா ஒருத்தரை கூப்பிட்டு வந்துக்கிறோம் இதுக்காண்டியே. அவர் வந்து பாத்தீங்கன்னா நீங்க நிறைய பப்புக்கெல்லாம் போனீங்கன்னா ஒரு கிட்டார் எடுத்துன்னு ஒருத்தவங்க இங்கிலீஷ் பாட்டு பாட்டுருப்பாங்கல்ல. ஸோ இந்த சர்க்கம்ஸ்டன்ஸுக்கு ஏற்ற மாதிரி
நண்பா, என்னோட லவ்வுக்கு வந்து காதல் வளர்த்த சாங் இப்ப வந்து என்ன எனக்கு பதிலாக என் நண்பர் பாடுவாரு, அதை நீங்க எல்லாம் கேட்க போறீங்க.
ஸோ இந்த காதல் வார்த்தை சாங் வந்து அவன் கேர்ள் ஃப்ரெண்டுக்காண்டி you gonna டெடிகேட் பண்ண போறோம்.
அப்படிதான் சாதாரணமா பண்ணல.
அப்படி அந்த சாங்கை முதல்ல பார்ப்போம். பார்த்ததுக்கு அப்புறம்
அந்த படம் எதுல வரும்னு பாருங்க, மன்மதன்ல வரும். அந்த மொட்டை மதன் வேற யாரும் இல்லை, நான் தான்.
ஓகே, காதல வர்த்தன் பண்ண.
அவளுக்கு அந்த படம் தான் கரெக்டா இருக்கும், அதுக்காக தான் போடுறேன், வேற ஒண்ணும் கிடையாது.
ஓகேடா, இப்போ உன்னோட காதல் வந்து உண்மையானதா இருந்தா உன் கைக்கு வந்து ஒரு ஆரஞ்சு பழம் கிடைக்கணும்டா.
நண்பா
ஆரஞ்சு பழம் இல்லை,
ஆரஞ்சு பழம் தோல் வேணா கிடைக்கும், அவன் தின்னுட்டான், தப்பா எடுத்துக்காதீங்க.
அங்கே தூக்கி போட்டுருவாங்க. இந்த பாத்தீங்களா, தூக்கி போட்டுட்டா.
ஒரு ஸ்கிரிப்ட் எல்லாம் ரெடி பண்ணி தான் வச்சிருந்தான்.
ஸோ பாருங்க, இவன் லவ் வந்து சுத்தமானது இதுல சொல்ல முடியல.
ஆக்சுவலி பழத்தை தின்ட்டாங்க.
ஆரஞ்சு தோல் கிடைச்சிருக்கு. ஒருவேளை பழத்தோட வந்துருச்சுன்னா சுத்தம் சொல்லியிருந்திருக்கலாம். தோல் மட்டும் தான் கிடைச்சிருக்கு.
One side love, one side love, இந்த தோல் தான் நானு.
maybe நண்பன் சுத்தமா இருந்திருக்கலாம். maybe அந்த பழத்தை நோட்டு சாப்பிட்டான். ஆனா அவன் தானே சாப்பிட்டான்.
நான் சாப்பிடலையே அதை.
அது கரெக்ட் தான்.
ஓகே, இப்போ அந்த சாங் என்ன பார்க்கலாம். ஸோ நீங்கள் கேட்ட, சாரி நண்பர் கேட்ட பாடலை இப்போ வந்து எங்களோட ப்ரொஃபஷனல் சிங்கர் பாட போறா.
எங்களுக்கு பதிலாக எங்க ஃப்ரெண்டு பாடுவான்.
அப்படி ஓகே குரா
பூவின் முகவரி காற்று அறியுமே, என்னை உன் மனம் அறியாதா?
இடையில என்னையும் காமி.
பூட்டு வைத்த என் ஆசை மேகங்கள் உன்னை பார்த்து பொலியாதா? பல கோடி பெண்கள் தான் பூமியிலே வாழலாம், ஒரு பார்வையால் மனதை பறித்து சென்றவள் அவன் ஆளடி. உனக்கெனவே காத்திருந்தாலே காலடியில் வேர்கள் முளைக்கும், காதலில் வலியும் இன்பம் தானே மானே. உனது பேரெழுதி பக்கத்தில எனது நானும் நானும் எழுதி வைத்த மழையில் நனையாம கொடை புடிச்ச மழை விட்டு நான் நனைஞ்ச.
ஏவுலா புல்லா.
நான் ஆரம்பிக்கல. நண்பனுக்கு வந்து ஒரு லவ் ஸ்டோரி இருக்கு. அவன் எப்படின்னா ஸ்கூல் டைம்லலாம் அவன் லவ் பண்ணல, அது எனக்கும் தெரியும். ஏன்னா லவ் பண்ணுற அளவுக்கு ஒத்து கிடையாது, ஓகேவா? எந்த பொண்ணையும் இவனும் பார்க்க மாட்டான், எந்த பொண்ணும் இவனையும் பார்க்காது.
கிரிஞ்சா பண்ணுவாப்ல.
அப்படிதான் வாழ்ந்துகிட்டு இருந்தான் ஒரு காலகட்டம் வரைக்கும். அப்புறமா அவன் சென்னை போயிட்டு என்ன பண்ண போதான் ஒரு பொண்ணை லவ் பண்ணான். அந்த பொண்ணு பேர் நான் சொல்லிருக்கேன், பீச் சவுண்ட் போட்டு கட் பண்ணிடுவான். நான் சொல்ல மாட்டேன், சொல்ல மாட்டேன்.
ஆ, இவனோட கேர்ள் ஃப்ரெண்ட் பேர் நான் சொல்றேன் பாருங்க.
ஆமா,
ஆக்சுவலா இவனோட கேர்ள் ஃப்ரெண்ட் பேர் வந்து சித்ரா,
இல்ல
சிந்துஜா.
கிடையாது
டேய் சுசித்ரா நினை, சுசித்ரா இல்ல
கிடையாது.
சித்ரா, சுசித்ரா, இந்துஜா, சம்திங் எல்ஸ்ங்க. ஸோ இவனோட லவ் ஸ்டோரி எனக்கு தெரியும்.
அதுல ஒரு பேர் இருக்கு.
ஆர்த்தி
ஆசிஜா.
ஆக்சுவலி லிஸ்ட்ல இருக்கு, அது ஒரு லிஸ்ட் ஆஃப் கேட்டகரியில இருக்கு.
லிஸ்ட்ல இருக்கு, அது ஒரு பேர் லிஸ்ட்ல இருக்கு.
அதை
Whatever
ஆனா நண்பன் லாக் ஆயிட்டான்.
பத்தி நம்ம பேசுவோம்.
whatever எப்படி அந்த பொண்ணு பேரை போட்டா பீப்ல ஒன்று போட்டுற போறோம்.
ஆமா, இப்போ நம்ம நண்பனோட காதல் கதையை பத்தி தான் கேட்க போறோம்.
ஸோ
ரொம்ப உருகி உருகி லவ் பண்ணா இப்ப சொல்லுவான் என்ன ஆச்சுன்னு நீங்களே கேளுங்க.
முதல் விஷயங்க ஹாப்பி எண்டிங். ஹாப்பி எண்டிங்னா எப்படி சொல்றது, ட்ரை பண்ணணுன்ற ஒரு ஆப்ஷன் இருக்கும்ல. லவ் என்னைய பொறுத்த வரைக்கும் அது லவ்ங்கிறது எனக்கு எப்போ ரியலைஸ் ஆனிச்சுன்னா, ஒரு சில நேரத்தில் அந்த ஃப்ளோங்கிற விஷயம் இருக்கணும், அந்த கன்சிஸ்டன்சி இருக்குங்க. அது ஃப்ரெண்டு கூட நம்ம கன்சிஸ்டன்சி வச்சுக்கிட்டாலே டஃபனட்டாக சொல்கிறேன், ஒரு பையன் ஒரு பொண்ணு ஃப்ரெண்ட்ஷிப்பில் இருக்கிறதுக்கு சான்ஸே கிடையாது. ஏதாச்சும் ஒருத்தவங்களுக்கு கண்டிப்பாக லவ் இருக்கணும், இல்லாமல் இருக்க சான்ஸே கிடையாது. நிறைய பேர் சொல்லுவாங்க அவங்க என்னோட பெஸ்ட் ஃப்ரெண்டு, க்ளோஸ் ஃப்ரெண்டுன்ட்டு. பையன் பொண்ணு ரொம்ப நாள் கன்சிஸ்டன்சி வச்சுருந்தாங்கன்னா,
இந்த எலும்புல இருந்து சிக்கனை பிரிக்கிறது எவ்வளவு கஷ்டமோ அது மாதிரிதான் ஒரு பொண்ணுகிட்ட இருந்து காதலை வர வைக்கிறது.
ஃபார் எக்ஸாம்பிள் இந்த சரக்குலேருந்து எப்படி நம்ம சோடாவை எப்படி பிரிக்கிறது கஷ்டமோ அந்த மாதிரி தான்
God, please, no! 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 No!
காதலை கண்டுபிடிக்க ரொம்ப கஷ்டம். பட் ரொம்ப மெச்சூர் மைண்ட் செட் இருந்துச்சுன்னா ஈஸியாக நம்ம ரெகக்னைஸ் பண்ணிடலாம் என்ன மாதிரி ஒரு ஃபீல்டில் நம்ம ஃப்ளர்ட் பண்ணிட்டு இருக்கோன்ட்டு.
அதே மாட்டேன் அந்த இடத்த வீடு
ஸோ என்னோட ஸ்டோரிக்குள்ள போகலாம். எப்படின்னா லைக் ஹாப்பி எண்டிங்கில் போனால் தாங்க அது பர்ஃபெக்டான லவ் ஸ்டோரி. எனக்கு தெரியாது அது வந்து ஹாப்பி எண்டிங்கில் முடியுமோன்ட்டு. பட் லவ் பண்ண பொண்ணுக்கிட்ட வந்து நான் பயங்கர கன்சிஸ்டன்சி வச்சிருந்தேன். நான் எதிர்பார்க்கல அவங்க மேலே லவ் வரும்ன்ட்டு.
இப்ப நீ லவ் பண்ண பொண்ணை பத்தி சொல்லுவியா மாட்டியா?
ஆ சொல்லிடுறேன்.
அதை பத்தி மட்டும் சொல்லு.
ஸோ ரொம்ப ஒரு ஸ்வீட்டான பர்சன் அவங்க. லைக் ரொம்ப ஹாப்பியாக தான் இருக்கேன். ஸோ ஹாப்பி எண்டிங்கில் முடியலைன்றனால
தெரியுதா? எடுத்தோட ஸ்வீட்டான பர்சனா கேட்டுக்கிட்டீங்களா?
ஸோ
கேளுங்க கேளுங்க.
ஜாங்கிரியா இருப்பாங்க போல.
ஆமா,
ஹோப்ஃபுல்லி ஹாப்பியாக இருப்பாங்கன்னு நினைக்கிறேன். What ever. So அவங்களோட அப்டேட் எனக்கு தெரியாது, என்னோட அப்டேட் அவங்களுக்கு தெரியாது.
ஹாப்பியா தான் இருப்ப வா.
நான் கேட்கிறேன், ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் அந்த பொண்ணை எங்க பார்த்த, எதனால அந்த பொண்ணை உனக்கு பிடிச்சிச்சு, ஏன் அந்த பொண்ணை லவ் பண்ண, இதை மட்டும் சொல்லு.
ஸோ முதல் விஷயம் எனக்கு ட்ரெஸ்ஸிங் சென்ஸ் ரொம்ப பிடிச்சது. எப்படின்னா லைக் அந்த ட்ரெஸ்ஸிங் சென்ஸை பார்க்குறப்ப எனக்கு ஏதோ ஒன்று கனெக்ட் ஆகுங்க. சில பேர் பா
சினிமாவில எல்லாம் பார்ப்போம்ல, அப்படியே தாவணி காத்துல பறக்கும், அந்த பொண்ணு கோயில்ல வந்து விளக்கு அப்படி அணைஞ்சு பிடிக்கும், அந்த பொட்டை எடுத்து அப்படி வைக்கிற அந்த சின்ன இது, இதெல்லாம் பார்த்தா அவர் விழுந்துட்டாரு போல இருக்கு.
வயிறு
நோ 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 அந்த பொண்ணு ஆக்சுவலாக கிறிஸ்டின் பொண்ணு. ஸோ அதனால அந்த ஸ்டோரியெல்லாம் கிடையாது.
ஆ ரைட்டு, சரக்கு வேற முடிஞ்சிருச்சு
சர்ச்சுக்கும் போக மாட்டா. So it's sort of love anyway. But N side தான், அவங்க சைடு இல்லை. ஸோ what ever. So அப்படியே என்னன்னா அவன் சொன்ன மாதிரி எனக்கு ட்ரெஸ்ஸிங் சென்ஸ் ரொம்ப பிடிச்சிருந்தது. அப்புறம் இந்த ஃப்ளோ அந்த கன்சிஸ்டன்சி மெயின்டைன் பண்ணும்போது எனக்கு வந்து ஸ்டார்டிங்கில் சீரியஸாக பிங்கி ப்ராமிஸ் எனக்கு தெரியாது. ஸோ ரெண்டு வருஷம் கழிச்சு எனக்கு என் மேலே ஒரு ஹோப் இருக்கும்ல, வேலைக்கு போனால் அந்த ஒரு சில விஷயம் இருக்கும்ல, அவங்கள லுக் ஆஃப்டர் பண்ணுறதுக்கான ஸ்டஃப் இருக்குன்னு ஒரு கான்ஃபிடென்ட் வந்தப்போ நான் ரியலைஸ் ரியலைஸ் பண்ணேன்.
கேமரா பார்க்க சொல்றான்.
So kind of bloody love. So அவங்ககிட்ட கன்ஃபர்ஸ் பண்ணேன். கன்ஃபர்ஸ் பண்ணிட்டு we use to be in a flow long time. Confess பண்ணி இந்த கோவிட் டைம்ல ரொம்ப ஒரு ஸ்வீட்ஃபுல்லான
தெரியும். இல்ல இல்ல பாத்திருக்கேன், நானும் பாத்திருக்கேன்.
ஸோ அது ஓன் கைண்ட் ஆஃப் ஸ்டோரி.
நண்பனோட ஃப்ளட்டிங் லெவல் பாத்தீங்கன்னா, இந்த பக்கத்துல ஒரு ஆறு ஓடுது பாத்தீங்களா, அது மேபி சவுண்ட் உங்களுக்கு கேட்கும். இந்த ஆத்துல ஒரு தண்ணியோட அதிகமா இருக்கும். அந்த அளவுக்கு ஃப்ளர்ட் பண்ணுவோம். அப்படி நல்லா பாத்தீங்களா, இதை விட ஹெவியா இருக்கும்.
பாத்துங்க. ஓகே, இப்போ நண்பா கண்டினியூ பண்ணுவான். நண்பா, நான் உன்கிட்ட ஒரு ஒரே ஒரு கொஸ்டின் கேட்குறேன்.
ஓகே
இப்போ நீ வந்து அதாவது சினிமாவில் ஹீரோயின் என்ட்ரி மாதிரி அந்த பொண்ணை ஃபர்ஸ்ட் நீ இப்போ காலேஜ் போன பச்சையா பஸ்ல படிச்சா அப்படி பெரிய கை இவருக்கு ஒண்ணுன்னா பச்சையா பஸ் பின்னாடி வரும் அந்த மாதிரி ஆளு இவரு.
ஓகே
இப்போ வந்து அந்த பொண்ணை நீ எங்க பார்த்த, எது எப்படி அந்த ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறப்ப எப்படி அட்ராக்ஷன் இருந்துச்சு, இல்ல ஃபர்ஸ்ட் டைம் பார்த்தப்போ வந்துச்சா, இல்ல கொஞ்சம் டே ஆஃப்டர் அதுக்கப்புறம் வந்துச்சா அப்படிங்கிறத பத்தி கிளியர் எனக்கு எப்படின்னா ரொம்ப நீ அப்படிலாம் போனான் எப்படி பார்த்த, எப்படி இருந்துச்சு, எதனால போச்சு, அழகா சொல்லு பாப்போம்.
ஓகே ஓகே. இந்த ரவுண்டு பேர் வந்து காதலும் கடந்து போகும், கரெக்டா?
ஓகே,
ஸோ இந்த ரவுண்ட்ல வந்து ஒரு சில விஷயங்கள் கற்பனைகள். பச்சை பாசுன்னு சொன்னாரு, நான் பச்சை பாசுல படிக்கல. நான் படிச்சது வந்து மெட்ராஸ் யூனிவர்சிட்டியில ஒன் ஆஃப் the college.
பொய் சொல்றான், பச்சை தான் படிச்சான் எனக்கு தெரியும். பச்சை பாஸ் ஏமாத்துவான், நம்பாதீங்க.
Whatever. Okay, whatever. So எப்படி வந்துச்சுன்னா, எனக்கு பேசிக்கிட்டு இருக்கும்போது தான் வந்தது. ஏன்னா எனக்கு சில இலூஷன் உருவாகும்ல, லவ்னால ஒரு இலூஷன் தான் சீரியஸ்லி. அவங்க நினைக்காத விஷயத்தெல்லாம் நம்ம அவங்க நினைச்சாங்கன்னு நமக்கு ஒரு நமக்கே ஒரு ஹோப் கொடுப்போம்ல, அந்த மாதிரி எனக்கே நிறைய ஹோப் கொடுத்துக்கிட்டேன்.
கடைசி வரைக்கும் இவர் எப்ப அந்த பொண்ணை பார்த்தான்னு சொல்லவே மாட்டாரு.
எம் கிடையாது இதெல்லாம் அவன் பீப் போட்டு, ஏன்னா பாப்பாயடா கண்டுபிடிச்சா அந்த காலேஜ்ல படிச்சுட்டு மொத்தம் இருபத்தஞ்சு பேர். லாஸ்ட் ரவுண்டு பாத்தீங்களா, ஒண்ணுமே இல்லை. ஸோ லாஸ்ட் ரவுண்டோட பேர் வந்து பாத்தீங்கன்னா ஹரி சொல்லுவாப்ல
நண்பனோட டெடிகேஷன் அதுதான் லாஸ்ட் ரவுண்டு.
அவுத்துட்டான். அவனுக்கு தான் இங்கிலீஷ்
கன்க்ளேஷன்.
நம்ம இங்கிலீஷ் தெரியாது, அதாவது டெடிகேட் அவர் பண்ண போற சாங் அதுதான் நான் வந்து அப்படி சொல்லிட்டேன்.
ஆ ஆ ரைட்டு.
ஓகே, இப்போ வந்து நம்ம ஒரு சாங் டெடிகேட் பண்றோம். நண்பனோட காதலுக்காக அவர் என்ன சாங் டெடிகேட் பண்ண போறாரு, ஏன் அதை டெடிகேட் பண்றாரு அப்படிங்கிறத அவர் சொல்லுவாரு. சொல்றான்பா,
ஓகே, காதலுக்காண்டி டெடிகேட் பண்ணலாம் வச்சுக்க வேண்டாம். பட் எனக்கு ஒரு பாட்டு பிடிக்கும், அந்த பாட்டு ஒரு கனெக்ட் ஆகும் எனக்கு. தனியே தன்னந்தனியே ஃப்ரம் ரிதம் படத்துல எனக்கு ரொம்ப பிடிச்ச சாங்கு. அந்த சாங்கை எங்களோட என்னடா அது ஃபோர் கே கிடையாது, இவர் இவர் வந்து பாத்தீங்கன்னா எம்டி ஃபோர். ஆமா, எங்களோட எம்டி ஃபோர் சிங்கர் வந்து அந்த பாட்டை பாட போறாரு. ஸோ அவர் பாடுவாரு, நீங்களே பாருங்க.
நாங்க கோரஸ்ல பாடுவோம், கேட்டுங்க.
தனியே தன்னந்தானியே அந்த சாங் தான் பாட போறாரு. எம்டி ஃபோர் சிங்கர் பாடுற அளவுக்கு இந்த சாங் வந்து டிசர்வ் இல்லை. ஸோ அதனால ஹெச்டி வருஷன் நாங்களே பாட போறோம். தனியே தன்னந்தனியே நான் காத்து காத்து நின்றேன், நிலமே ஒரு நிலமே உன் பொறுமை வென்று விடுவேன்.
தன்னந்தனியே நான் காத்து காத்து நின்றேன், நிலமே பொறு நிலமே உன் பொறுமை வென்று விடுவேன்.
புரியாதா புரியாதா பேரன்பே புரியாதா?
பட் இந்த ஹரி, இந்த சாங்ல அந்த நிலைமையை வந்து வைரம் செம்மையா பண்ண. ஏன்னா நிலம் மாதிரி யாராலும் வெயிட் பண்ண முடியாது. பட் நான் நிலமா தான் வெயிட் பண்ணேன். ஸோ அதனால ஓகே,
ஏன் இந்த சாங்கை சொல்றோம்னா, நண்பன் வந்து தனியே தன்னந்தனியே ரொம்ப காத்து நின்னுட்டான். அதுக்காக தான்.
ஆல்மோஸ்ட் ஃபைவ் இயர்ஸா.
ஆமா, ஆல்மோஸ்ட் ஃபைவ் இயர்ஸ்.
ஸோ அந்த ஃபைவ் இயர்ஸ்ல வந்து பாத்தீங்கன்னா ஃப்ளோல நிறைய பேர் வந்தாங்க. பட் இந்த
ஏன்னா அந்த பிறந்தானே அந்த
ஸோ அடுத்த இது பாப்போம். அக்டோபர் மாதத்தில் அந்தி மலை வானத்தில் வானவில்லை ரசித்திருந்தேன். அந்த நேரத்தில் யாரும் இல்லை தூரத்தில் அவள் மட்டும் வானவில்லை ரசிக்க வந்தார். ஓ பாப்பா பயம், அதெல்லாம் எங்களுக்கு வராது. ஸோ அதுக்கு மறுபடியும் பாடுவோம். அக்டோபர் மாதத்தில் அந்தி மலை வானத்தில் வானவில்லை ரசித்திருந்தேன். அந்த நேரத்தில் யாரும் இல்லை தூரத்தில் அவள் மட்டும் வானவில்லை ரசிக்க வந்தார்.
அவள் கண்கள் பார்த்து கொண்டோம்,
காற்றை மாற்றிக் கொண்டோம். அன்று கண்கள் பார்த்து கொண்டோம், உயிர் காற்றை மாற்றிக் கொண்டோம்.
ரசனை எனும் ஒரு புள்ளியில் இரு இதயம் இணைய கண்டோம்.
நோ வே.
ரசனை எனும் இரு புள்ளியில் ஒரு இதயம் இணைய கண்டோம்.
மீண்டும் வருவாள் நம்பினேன், அதோ அவள் வரும் வழி தெரியும் தனியே. ஸ்டாப். இந்த இடத்துல என்ன சொல்ல வரோம், ஹாப்பி எண்டிங்கிற விஷயம் நடக்குதோ நடக்கலையோ, ஸோ வானத்தில் இருக்கிற க்ளவுட்ஸை லவ் பண்ணாதீங்க, அந்த க்ளவுட்ஸ் அப்படியே போயிடும். ஸோ க்ளவுட்ஸ்க்கு பின்னாடி இருக்க மூணை லவ் பண்ணுங்க. உங்களுக்கு மூணு கிடைக்கலன்னா மார்னிங் ஐயோ, அப்போ சூரியனை லவ் பண்ணுங்க.
அமாவாசைக்கு போயிருமா? எதுவுமே பர்மனண்டே கிடையாது.
நைட் வராது,
நைட் வராதுல்ல. அப்போ நீங்க யாரையுமே லவ் பண்ணாதீங்க.
ஆமா,
வீட்டுல கல்யாணம் பண்ணி வைப்பாங்க, அந்த ஒய்ஃப் மாத்திரம் லவ்
கல்யாணம் பண்ணுங்க. மயக்கம் என்ன ஹீரோயின் மாதிரியோ இல்ல
அடிடா அவள
வெட்டா அவள
இந்த மாதிரி
வெட்டா அவள மச்சான் மாட்டம் திங்கிறதே இல்ல.
ஸ்டார்ட் வித் கவிதைகள்னு ஸ்டார்ட் பண்ணாங்க. இப்போ கிறுக்கு ட்ராமா பார்த்து படிக்கிட்டு இருக்காங்க. நமக்கு அது முக்கியம் கிடையாது. நமக்கு முக்கியம் சோறு மட்டும்தான். இந்த பாருங்க, அடுத்த ஒரு சிக்கனை குக் பண்ணி சாப்பிட போறேன். இவங்க கண்டுக்க மாட்டாங்க. ஸோ முதல்ல சாப்பாடை லவ் பண்ணுங்க, அப்புறம் பொண்ணுங்களை லவ் பண்ணலாம்.
நம்ம டிஜே வா. டிஜே எனக்கு ஒரு எடுத்து வந்து இந்த லிரிக்க பாரு.
மச்சான் மச்சான்.
தையார தையாத்தா தையார தையத்தா. இத பாரு, எச்சில் பரிமாற்றம்.
ஹரி போடு போடு, ஹரி ரெடி போடு.